வாழ்க வளமுடன். வாழ்த்துக்கள் அனைவருக்கும். இன்றைய ஸ்பெஷல் ஆண்குறி வளர்ச்சிக்கான ஒரு அபூர்வம். இது நம்மளுடைய சுய தயாரிப்பு. மற்றது அப்படி இப்படிங்கிறதுக்கெல்லாம் இடமில்லை. கொஞ்சம் விலை கூடுதலானாலும் இது 100% உண்மையை நிரூபிக்கக்கூடிய ஒரு எண்ணெய். அது எப்பேற்பட்ட வயசான ஆளாலும் சரி, இல்லை குமரனானாலும் சரி, வளைஞ்சிருக்கு, நிமிரலை, சுருங்கி இருக்கு, பெருசாக இல்லை அப்படிங்கிறவங்க நம்மளை காண்டாக்ட் பண்ணலாம். இதை தான் நீர்வாளம்னு சொல்கிறது. அப்போ நம்ம ஏற்கனவே சொல்லியிருப்போம், நம்ம வந்து வேறு ஆட்களை வச்சு அப்படி இப்படி அதை நீங்கள் அந்த எண்ணெய் வந்து கொஞ்சம் விஷத்தன்மை கொண்டதுனால நீங்கள் கையில் கை க்ளோஸோ அதுவோ அந்த மாதிரி ஏதாவது போட்டு தான் இதை உங்கள் லிங்கத்தில் நீங்கள் அந்த எண்ணெயை அப்ளை பண்ணணும். அப்போ தான் நான் சொன்ன அந்த நிலவரம் மாறும். இது எவ்வளோ நாள்லேருந்து எவ்வளோ நாள் வரைக்கும் போடணும், அப்ளை பண்ணணும் அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். ஆனால் சுருங்கியது ஒரு மாதமாவது நீங்கள் அதை தொடரணும். நீங்கள் ஆன்லைனில் கூட கேட்டு பார்க்கலாம். கூகுளில் அடித்து குரோட்டன் ஆயில் அப்படின்னு கேளுங்க. இது பெரும்பாலும் யாரும் இங்கே வைக்கிறதில்ல. காரணம் விலை அதிகமாக இருக்கிறதுனால செய்யறதில்ல. சில பேருக்கு செய்யவே தெரியறதில்ல. என்னுடைய சின்ன சின்ன விஷயங்களை நானே எடுத்து பண்ணிக்குவேன். என்கிட்ட ஆர்டர் கொடுக்குறவங்களை அனுசரித்து அதை நான் தயார் பண்ணுவேன். அந்த வகையில் இது ஒரு 3 பேருக்கு தயார் பண்ணி வச்சிருக்கிறோம். மேற்கொண்டு அதில் இருக்கும், யாராவது முன்ன முந்திக்கிறவங்களுக்கு அது கிடைக்கும். சரி, நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ண சொல்லியிருந்தேன். ஒரு சப்ஸ்கிரைபரும் இல்லை, லைக் பண்ணுறதும் இல்லை, கமெண்ட் பண்ணுறதும் இல்லை. இப்படி இல்லை இல்லைங்கிற மாதிரி போய்கிட்டு இருக்கிறீங்க. நான் எப்படி அப்புறம் நல்ல விஷயங்களை சொல்கிறதுன்னு நீங்களே முடிவு பண்ணுங்கள். நன்றி. மீண்டும் அடுத்த பதிவில் சந்திப்போம். அப்புறம் இன்னொரு விஷயம் சொல்ல மறந்துட்டேன். இந்த எண்ணெயை தடவிட்டு கையை கழுகணும். சோப்பு போட்டு கையை கழுகிட்டு தான் நீங்கள் வேறு எதுவும் சாப்பிட்றதோ வைக்கிறதோ செய்யணும். அந்த மாதிரி சில ஒரு விஷாம்சம் உள்ள எண்ணெய் தான் இந்த நீர்வாளம். அதாவது இங்கிலீஷில் குரோட்டன் ஆயில். அதாவது நரம்புகளை சுருட்டி இருக்கிறத நீள செய்யுமே தவிர வளராது. அது எல்லாம் விளம்பரத்துக்கு எதையா சொல்லுவானுங்க. என்கிட்ட விளம்பரம்லாம் கிடையாது. உள்ளது உள்ளபடி உண்மை. அதுதான் நம்மளுடைய சேனலுடைய தொடக்கமும் நோக்கமும் சேவையும் ஒரே போல தான் போய்கிட்டு இருக்கோம். அதனால் வேணுங்கிறவங்க நீங்கள் காண்டாக்ட் பண்ணலாம். என்னுடைய நம்பரை டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருப்பேன், விளம்பரத்துலேயும் கொடுத்துருப்பேன். நன்றி. மீண்டும் அடுத்த பதிவில் சந்திப்போம்.